வணக்கம். இந்த கடந்த ஒரு வாரம் காலமாக வந்து நியூஸ் பேப்பர், சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தக்காளி விலை வந்து கடுமையாக உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இணைய போராளிகள் மிம்மி கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும். அதாவது ஒரு ஒரு இன்னைக்கெல்லாம் ஒரு நியூஸ் பார்த்தேன். ஒரு தக்காளியை வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் எடுத்துகிட்டு போய் அந்த தக்காளி ஆட்டோவில் மிஸ் பண்ணிட்டு போன ஓனர்கிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு மிம்மி ஒன்று கிரியேட் பண்ணி போட்டிருந்தானுங்க. இது மாதிரி வந்து பயங்கரமாக தக்காளி விலை ஏறு உயர்ந்தது வந்து தன்னோட வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது மாதிரி வந்து எல்லாரும் புலம்பி தள்ளுறாங்க. இதே இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி எப்பயுமே விவசாயிகள் நிறையா பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியை கரெக்டான அவங்க வந்து ரேட்டு கிடைக்காம ரோட்டில் போட்டு போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கிறது, ரோட்டில் அப்படியே வந்து லாரி லாரியாக கொட்டுறது, இதெல்லாம் வந்து நியூஸ் பேப்பரில் அப்பப்போ வந்து எப்பயோல வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம ஆட்கள் வந்து வருத்தமே படுறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வந்து எப்பயோ ஒரு தடவை விவசாயிகளுக்கு வந்து ஒரு ரேட்டு கிடைக்கிது, அந்த இது வந்து நம்ம ஆடுகளுக்கு வந்து பிடிக்காது. ஆனால் மாதம் மாதம் வந்து வந்து பெட்ரோல் ரேட்டு, டீசல் ரேட்லாம் ஏற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரே ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு ட்விட்டர்லேயோ வந்து ஒரு கமெண்ட்ஸை மட்டும் வந்து போட்டு விட்டு கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டு நம்ம கண்டுக்காமல் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு விவசாயியோட ஒரு சின்ன ஒரு பொருள் தக்காளி, அது குழம்புல வந்து முக்கியமான ஒரு பொருள், அது எல்லாருமே ஒத்துக்கிற வேண்டிதான். ஆனால் அவனுக்கு என்னைக்கோ ஒரு நாள் ஒரு கிடைக்கிற ஒரு ரேட்டுக்கு நம்ம இவ்வளவு மனசை கஷ்டப்பட்டு வெம்பி அந்த அளவுக்கு ஒரு வலியை உண்டு பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஃபீலிங்கை வந்து கொட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது நமக்கு மாதம் மாதம் வந்து அதிகமாக தேவைப்படக்கூடிய பொருட்கள் நீங்கள் கடையில் வாங்கிக்கிட்டு இருப்பீங்க. சோப்பு, பேஸ்ட்டு, இது மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்க பொருளையும் போன மாதத்தில் வாங்கின பொருளையும் இந்த மாதம் வாங்கினதுக்கு வந்து பில்லை எடுத்து நீங்கள் ரெஃபரன்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா நாச்சில் ஏறி இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியவே தெரியாது. இது மாதிரி ரெண்டு ரூபா வந்து மாதம் மாதம் வந்து அதை ஏற்றிக்கிட்டே போய்கிட்டு இருக்கானுங்க. எவ்வளவு ஏற்ற முடியுமோ ஏற்றுறானுங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டுக்கிறதே காட்டும். என்னன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்ஜெக்ஷன் வச்சு ஏ ஏற்றுறது மாதிரி அப்படியே ரேட்டை ஏற்றிக்கிட்டே வர்றானுங்க. அது நமக்கு தெரியவே தெரியாது. இது என்னைக்கோ ஒரு நாள் ஒரு விவசாயியோட ஒரு பொருள் ரேட்டு ஏறிடுச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்படுறோம். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த வெயில் இப்போ வந்து பயங்கர சம்மர், அதில் பா பாதி தான் வந்து விளைச்சலுக்கே வரும். அது நல்லாவும் பழுக்காது, வெம்பும் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு. இது மாதிரிலாம் வந்து விவசாயி பயங்கரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்ற விதைகள் பாதி தான் முளைக்கும், பாதி முளைக்கவே முளைக்காது. அதில் விதையில் வந்து ஆயிரத்தெட்டு ஃப்ராடு வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் கஷ்டப்பட்டு அவன் கொண்டு வந்து மார்க்கெட்டில் அவனுக்கு கரெக்டான ரேட்டு எப்பயுமே கிடைக்காது. இது மாதிரி வந்து அத்தி பூத்தார் போல் வந்து ரேட்டு கிடைச்சா தான் வந்து அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். விவசாயி வந்து இன்னைக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு காரணம் பார்த்தீங்கன்னா அவனோட மன திருப்தி அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்துக்கு அவன் மட்டும்தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். லாபம் என்ற ஒரு எண்ணத்தை வந்து அவன் என்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சானோ அன்னைக்கு விவசாயி எல்லாருமே விவசாயத்தை நிப்பாட்டிட்டு போயிடுவாங்க. யார் எந்த விவசாயிக்கு வந்து இப்போ வந்து லாபம் கிடைப்பதே கிடையாது. ஏதோ பேப்பரில் சும்மா நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுற ஒரு விவசாயியை வந்து நம்ம பார்த்துட்டு விவசாயம்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். யார் எந்த விவசாயிக்குமே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டுமே கிடையாது. எல்லாம் நட்டத்தில் தான் பாவம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையை. அதனால நீங்கள் இந்த மாதிரி எப்பயோ ஒரு டைமில் வந்து விலைவாசி உயர்வதை கண்டுக்கிறாமல் விட்டுருங்க. அத்தியாவசியம் மற்ற பொருட்களோட விலைகள் வந்து உயர்வது, அதை வந்து நீங்கள் இந்த தக்காளி கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை அதுக்கும் கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் பார்ப்பாங்க. நீங்கள் இந்த தக்காளிக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா பாவம் விவசாயி தான் வந்து கடைசியில் நட்டப்பட்டு போவானுங்க. அதனால சொல்லணும்னு தோணுச்சு, சொல்கிறேன், பார்த்து பண்ணுங்கள். நன்றி.